இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எந்த காளையோட வரலாறு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டு வருஷங்களா தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டில் சிறப்பான இடத்துல முக்கியமான பங்காற்றிட்டு வரக்கூடிய, அதிக விலைக்கு கேட்டு விற்கப்படாத ஒரு தரமான சிறப்பான விளையாட்டு மாடு வெளிவரத்தில் அறிமுகமாகி நீ ஜல்லிக்கட்டில் ஜாம்பவான வளம் வந்துட்டு இருக்கு. மாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் எலியாபத்தி வீராராம் அவங்களோட மாடு தான். மாடு வந்து சிங்கம்புணரி பக்கம் வேங்கப்பட்டியில் சேகருங்கிறவங்க வீட்டில் பிறக்குது மாட்டையங்கன்னு. அங்கேருந்து மதுரை கொடிக்குளம் வருது. கொடிக்குளத்துலேருந்து எலியாபத்தி வீராராம் வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு மாசத்துக்குள்ளேயே தொடர்ச்சியாக ஒரு பதினஞ்சு விரட்டை உக்குறாங்க. பதினஞ்சு விரட்டுலுமே மாடு நல்ல பர்ஃபார்மன்ஸ். முதல் களம் விரட்டுன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமிபுரம், வாடின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அரவப்பட்டி, அதுக்கப்புறம் ஆவியூர், இது மாதிரி நிறைய வாடி அவுத்துட்டாங்க. போன வருஷம் ஒரு பத்து வாடி, இந்த வருஷம் ஒரு பத்து பன்னெண்டு வாடி கிட்ட அவுத்துருக்காங்க. ஒரு மொத்தத்துக்கு ஒரு இருபது விரட்டுக்கு மேலே அவுத்துருக்காங்க. அவுத்த எல்லா இதுலையுமே தரமான பர்ஃபார்மன்ஸு. இந்த வருஷமும் போன வருஷமும் ஜல்லிக்கட்டில் வந்துட்டு இந்த மாட்டுக்கு ஒரு தனி இடம் இருக்குது ரசிகர்கள் மத்தியில். ரொம்பவே சிறப்பான கலை. வாடிலேருந்து பொறுமையாக வெளில வந்து எப்படி பிடிச்சாலும் குத்தி கழட்டி போட்டுருது. அந்த இடத்துல கால் வாரி மண் எடுத்து அந்த இடத்த விட்டு போகாது. நல்ல ஒரு சிறப்பான ஆட்டத்தை கொடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இதே மாதிரி தொடர்ச்சியாக எல்லா களங்களையும் கலந்துக்கிட்டு சிறப்பான முறையில் விளையாண்டு காலோட உரிமையாளருக்கு சிறப்பான முறையில் பேர் கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.